ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, தொடராக நாம் ஹஜ்ஜுடைய செய்திகளை பார்த்து வருகிறோம். ஹஜ்ஜை எப்படி செய்வது, ஹஜ்ஜுடைய கிரிகைகள் என்ன என்பதையெல்லாம் தொடராக நாம் பார்த்தோம். இன்றைய தினம் ஹஜ் செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய ஹஜ்ஜை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பது சம்பந்தமாக நாம் சிஃபத்துல் ஹஜ், ஹஜ் செய்கின்ற முறை என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, நான் போன வாரத்திலேயே சென்ற வகுப்பிலே ஹஜ்ஜு மூன்று முறைகளில் செய்யப்படுகிறது என்பதாக அறிவித்திருந்தேன். அதாவது இஃப்ராத் என்று சொல்லப்படக்கூடிய முறை, ஒருவர் ஹஜ்ஜை மட்டும் செய்வது. லப்பைக் அல்லாஹும்ம ஹஜ்ஜன், யா அல்லாஹ் நான் உனக்காக வேண்டி ஹஜ்ஜு செய்கிறேன் என்று சொல்லி ஒரு ஹஜ்ஜை மட்டும் செய்வது, இஹ்ராத்தை கட்டி ஹஜ்ஜை மட்டும் செய்வது ஒரு முறை. இன்னொரு முறை கிரான் என்று சொல்லப்படக்கூடிய முறை. கிரான் என்றால் ஒரு மனிதர் ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்வதாக நியத்து வைத்து ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் ஒரே முறையிலே இஹ்ராம் கட்டுவது. அவர் கட்டுகின்ற பொழுது லப்பைக் அல்லாஹும்ம உம்ரதன் ஃபில் ஹஜ், இந்த ஹஜ்ஜிலே நான் ஒரு உம்ராவையும் செய்கிறேன் என்று நியத்து வைத்துக் கொள்வது. மூன்றாவது முறை தமத்தோ என்று சொல்லப்படக்கூடிய முறை. தமத்தோ என்றால் ஒருவர் ஹஜ்ஜுடைய மாதங்களில், ஹஜ்ஜுடைய மாதம் ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹிஜ்ஜாவின் முதல் 10 நாட்கள், இந்த நாட்களில் அவர் எஹ்ராமை அணிந்து முதலிலே உம்ரா செய்வார். உம்ரா செய்துவிட்டு அவர் அதிலிருந்து விடுபட்டு மீண்டும் ஹஜ்ஜுக்காக வேண்டிய எஹ்ராம் கட்டி ஹஜ்ஜுடைய வணக்கத்தை செய்வார். இது இந்த மூன்று முறைகள். இந்த மூன்று முறைகளில் எது மிகச்சிறந்தது என்று நாம் பார்த்தோமாக இருந்தால் தமத்து என்று சொல்லப்படக்கூடிய முறை. அல்லாஹ்வின் தூதரும் தன்னுடைய அந்த கடைசி ஹஜ்ஜு, அல்லாஹ்வின் தூதர் செய்த அந்த ஹஜ்ஜிலே இந்த தமத்து முறையை தன் கையாண்டார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே நாம் சென்ற வகுப்பிலேயும் பார்த்தோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, எங்களிலே சிலர் உம்ரா ஹஜ்ஜை மட்டும் செய்தார்கள், சிலர் ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்தார்கள், சிலர் ஹஜ்ஜுக்கும் சிலர் உம்ராவை செய்துவிட்டு பின்னர் ஹஜ்ஜை செய்தார்கள் என்றெல்லாம் வரக்கூடிய அந்த செய்திகளை நாம் பார்த்தோம். எனவே இந்த மூன்று முறைகளில் இந்த வணக்கம் நிறைவேற்றப்படுகிறது. இந்த மூன்று முறைகளில் செய்கின்ற பொழுதும் அதாவது அவர்களுடைய சட்டங்கள், அவர்கள் செய்கின்ற முறைகள் வித்தியாசமாகும். அதாவது முதலிலே இஃப்ராத் முறையில் செய்யக்கூடியவர்களும் அதே போல தமத்து முறையிலே செய்யக்கூடியவர்களுக்கும் ஒற்றுமை இருக்கிறது. அதாவது இஃப்ராத் முறையில் செய்யக்கூடியவர்களுக்கும் கிரான் என்று சொல்லப்படக்கூடிய முறை, தமத்து அல்ல கிரான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முறையில் செய்பவர்களுக்கும் ஒரு ஒத்துமை இருக்கிறது. இஃப்ராத் என்ற முறையில் செய்பவர்கள் உம்ரா ஹஜ்ஜை மட்டும் செய்யக்கூடியவர்கள். கிரான் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் முதலிலே ஹஜ்ஜுடைய அந்த மாதங்களில் ஒரு மாத ஏதாவது ஒரு மாதத்தில் உம்ராவை நிறைவேற்றி விட்டு அவர்கள் உம்ராவிலிருந்து தஹல்லுலாகி விட்டு அந்த எஹ்ராத்திலிருந்து நீங்கி விட்டு ஹஜ்ஜுக்காக வேண்டி மீண்டும் எஹ்ராம் அணிவார்கள். அதாவது இதை பொறுத்தவரையில் கிரானும் அதாவது இஃப்ராதையும் பொறுத்தவரையில் முதலில் ஹஜ்ஜுக்காக வேண்டி, அதாவது எஹ்ராம் கட்டியிருப்பார்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி. அதாவது இதிலே முதலில் தல்பியாவை சொல்லி நீயத்தை வைப்பது, அதாவது ஹஜ்ஜை செய்ய போகிறேன் என்ற நீயத்தை வைத்துக் கொள்வது. நீயத்தை வைத்துவிட்டு முதலில் அவர்கள் செய்யக்கூடிய வணக்கம் தவாஃப். அந்த தவாஃபை தவாஃபுல் குதூம் என்று சொல்லுவோம். அதாவது குதூம் என்றால் நுழைவது என்ற அர்த்தம். அதாவது முதலாவதாக வேண்டி அவர் நுழைந்தார், மக்காவுக்குள்ளால் நுழைந்ததற்கு பின்னால் முதலாவது தவாஃப் செய்வார்கள். தவாஃபை செய்து தவாஃபுல் குதூமை செய்வார்கள். தவாஃபுல் குதூமை முடித்ததற்கு பின்னால் மக்காம் இப்ராஹிமுக்கு பின்னால் 2 ரக்காத்து தொழுவது, அது வழமையை நாம் உம்ராவிலே நிறைவேற்றுவதைப் போலவே 2 ரக்காத்தை நிறைவேற்றுவது. அதற்கு பின்னால் சஇ செய்வது. அதாவது சஇயை பொறுத்தவரையில் 2 முறை இருக்கிறது. இது ஹஜ்ஜுக்காக வேண்டி செய்யப்படக்கூடிய சஇ. அதாவது இந்த சஇயில் ஒன்றை இப்பொழுது செய்யலாம், அதாவது இந்த தவாஃபுல் குதூமுக்கு பின்னாலேயே சஇ செய்யலாம். அப்படி சஇ செய்தால் பின்னர் அவர்கள் சஇ செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது 10வது நாளில் மினாவில் இருந்து வந்து சஇ செய்ய வேண்டிய தவாஃபுல் இஃபாதாவுக்கு பின்னால் அவர்கள் சஇ செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. சஇயை முற்படுத்த முடியும், பிற்படுத்த முடியும். யாராவது தவாஃபுல் குதூமுக்கு பின்னால் சஇ செய்ய நினைத்தால் சஇ செய்யலாம். ஆனால் தவாஃபுல் இஃபாதாவுக்கு பின்னால் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது கடைசி. அதுவே ஒருவர் தவாஃபுல் குதூமுக்கு பின்னால் சஇ செய்யவில்லை என்றால் அவர் சஇல் ஹஜ், ஹஜ்ஜுக்காக வேண்டி செய்யப்படக்கூடிய அந்த தவாஃபை பின்னால் அவர் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். அதாவது சஇ செய்வதாக இருந்தால் சஹி செய்வது, சையை செய்துவிட்டு மினாவுக்கு செல்ல வேண்டும். சையை முடித்து விட்டார் என்றால் மினாவுக்கு செல்ல வேண்டும். அதாவது 8வது நாள் பிறை 8, இதில் தான் ஹஜ் ஆரம்பமாகிறது. துல்ஹஜ் பிறை 8, யௌமு தர்வியா என்று சொல்லப்படும் இந்த நாளில் அவர்கள் மினாவுக்கு செல்வார்கள். மினாவுக்கு சூரியன் நடு உச்சியிலிருந்து சற்று சாயும் அந்த நேரம், அதாவது மினாவுக்கு சென்று மினாவிலே லுஹர், அசர், மகரிப், இஷா, அடுத்த நாள் ஃபஜ்ர், இந்த 5 நேர தொழுகையையும் மினாவிலே தொழுவார்கள். அதாவது லுஹரையும் அசரையும் மகரிபையும் இஷாவையும் அதாவது சுருக்கி தொழுவது என்பது அல்லாஹ்வின் தூதருடைய ஒரு சுன்னத்து. அதே போல அன்றைய இரவு அங்கே தரிப்பது என்பதும் ஒரு சுன்னத்தான ஒரு காரியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சூரிய நடு உச்சியிலிருந்து கொஞ்சம் சாய்கின்ற அந்த நேரத்திலே மினாவுக்கு வர வேண்டும். மினாவிலே லுஹரை சுருக்கி, அசரை சுருக்கி, மகரிபை அதே போல தொழுது, இஷாவையும் சுருக்கி தொழுது விட்டு அங்கேயே தரிப்பது சுன்னத்து. அங்கே சுன்னத்தாக தரித்து விட்டு அடுத்த நாள் ஃபஜ்ரையும் தொழுது விட்டு சூரியன் உதித்ததுக்கு பின்னால் அரஃபாவை நோக்கி செல்வது. அரஃபாவை நோக்கி சூரியன் நடு உச்சிக்கு வருவதற்கு முன்னால் அரஃபாவுக்கு வந்திருக்க வேண்டும். 10வது நாள் அரஃபா என்பது முக்கியமான ஒன்று, ஹஜ்ஜுடைய ருக்குன்களில் அடிப்படைகளில் ஒன்று. யாராவது அடிப்படைகளில் ஒன்றை விட்டால் அவருடைய ஹஜ்ஜே பாத்தில் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம். வாஜிப், அதாவது அர்கானுல் ஹஜ்ஜிலேயே நாம் பார்த்து விட்டோம். யாராவது இந்த அடிப்படையில் ஒன்றை விட்டு விட்டால் அவருடைய ஹஜ்ஜே கிடையாது. அப்படி என்றால் இவர் அரஃபாவிலே சூரியன் நடு உச்சியில் வந்ததிலிருந்து சூரியன் மறையும் வரைக்கும் அரஃபாவில் இருக்க வேண்டும். அரஃபாவில் கொஞ்சம் நேரமாவது யாராவது இருக்கவில்லை என்றால் அவருக்கு ஹஜ்ஜே கிடையாது, ஹஜ்ஜே செல்லுபடியாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் சொல்லி இருக்கிறார்கள். அதாவது சூரியன் நடு உச்சிக்கு வருவதற்கு முன்னால் வந்திருக்க வேண்டும். நடு உச்சிக்கு வந்ததற்கு பின்னால் மஸ்ஜித் நபீராவிலே ஒரு குத்துபா நடைபெறும். அதற்கு பின்னால் லுஹரையும் அசரையும் சேர்த்து முற்படுத்தி தொழுவார்கள். அல்லாஹ்வின் தூதரும் அப்படித்தான் தொழுதிருக்கிறார்கள், அப்படித்தான் தொழ வேண்டும். லுஹரையும் அசரையும் சேர்த்து முற்படுத்தி சுருக்கி தொழுவார்கள். எனவே அதை தொழுததற்கு பின்னால் திக்கர்களில் கூடுதலாக ஈடுபடுவார்கள். எனவே அது கட்டாயம் அரஃபாவுக்குரிய இடம். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் போன்ற அந்த முறைகள், ஏனைய திக்ர்கள் நமக்கு எதுவெல்லாம் தெரியுமோ, என்னவெல்லாம் துவாக்கள் கேட்க வேண்டுமோ அத்தனையையும் அந்த இடத்திலே கேட்டுக்கொள்வது. சூரியன் மறையும் வரைக்கும் அந்த இடத்தில் தான் இருக்க வேண்டும். அதாவது யாராவது சூரியன் மறைவதற்கு முன்னால் சென்றால் பிரச்சனை கிடையாது, அதாவது நடுவில் போய் வந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் இருப்பது என்பதுதான் கட்டாயம். ஆனால் அரஃபாவிலே ஒரு சில வினாடிகள் கூட இருக்கவில்லை என்றால் அவருடைய ஹஜ்ஜே கிடையாது என்ற அந்த பகுதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சூரியன் மறையும் வரைக்கும் ஹஜ் அரஃபாவிலே இருந்துவிட்டு சூரியன் மறைந்ததற்கு பின்னால் முஸ்தலிஃபாவுக்கு செல்வார். சூரியன் மறைந்ததற்கு பின்னால் முஸ்தலிஃபாவுக்கு சென்று முஸ்தலிஃபாவிலே லுஹர் மகரிபையும் இஷாவையும் எப்பொழுது போய் சேர்கிறார்களோ அப்பொழுது சேர்த்து தொழுவார்கள். எப்பொழுது போய் சேருவார்களோ அதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நடுவிலே மகரிபுக்குரிய அதான் சொன்னது என்பதற்காக வேண்டி மகரிபை தொழுவதல்ல. அதாவது இதுவெல்லாம் நபி அவர்களுடைய சுன்னத்து. அங்கே போய் மகரிபை இஷாவையும் நாம் அந்த மகரிபுடைய நேரத்துக்குள் போனால் முற்படுத்தி தொழுவது, மகரிபுக்கு பின்னால் இஷாவுடைய நேரத்தில் நுழைந்ததற்கு பின்னால் போனால் பிற்படுத்தி தொழுவது. எனவே அதிலே பிரச்சனை கிடையாது. எந்த நேரத்தில் நாம் போகிறோமோ அந்த நேரத்திலே அந்த வணக்கத்தை நிறைவேற்றுவது. அதாவது அப்படி போய் அந்த நாள் முஸ்தலிஃபாவிலே தங்க வேண்டும். முஸ்தலிஃபாவிலே அந்த நாள் தங்குவது வாஜிப்.
தங்குவது மின் வாஜிபாத்தில் ஹஜ், ஹஜ்ஜுடைய வாஜிப்களில் ஒன்று. எனவே தங்கவில்லை என்றால் அவர் ஒரு தம் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கோம். இதிலே சிலருக்கு அல்லாஹ்வின் தூதர் விதிவிலக்கு கொடுத்தார்கள். உடம்பை சோர்வு இருக்கக்கூடியவர்கள், சக்தி இல்லாதவர்கள், ஹாஜிகளுக்காக வேண்டி சேவை செய்யக்கூடியவர்கள், நீர் போட்டக்கூடியவர்கள், சேவைகள் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ்வின் தூதர் விதிவிலக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு பார்க்க முடியும். எனவே முஸ்தலிஃபாவிலே அதாவது தங்குவதும் சுன்னத்தானது. அடுத்த நாள் வெள்ளிக்கு, பெருநாளுடைய நாள், 10வது நாள் யௌமுன் நஹர் என்று சொல்லப்படக்கூடியது. அந்த நாள் அவர்கள் மினாவுக்கு திரும்ப வர வேண்டும். முஸ்தலிஃபாவில் இருந்தவர்கள் மினாவுக்கு வர வேண்டும். மினாவுக்கு வந்து முதல் வேலை ஜம்ரத் அக்பத்துல் குப்ரா, அதாவது கல் எறிவது. அந்த ஜம்ரத்துல் அகபா என்ற இடத்திலே 7 கல் எறிவது. இதை சிலர் அதாவது முஸ்தலிஃபாவிலிருந்து எடுத்துக்கொண்டு போவார்கள். அப்படி இல்லை, எனக்கு எங்கே கல் எடுக்க முடியுமோ அங்கேயே கல் எடுத்து போய் அங்கேயே எறிவது. அங்கே 7 கல்களை எறிந்துவிட்டு குர்பான் கொடுப்பது. அதாவது குர்பான் கொடுப்பது என்பது வந்து இஃப்ராத் முறையில் செய்தவர்கள் அல்ல. அதாவது ஹஜ்ஜி கொடுப்பது என்ற அந்த முறை இஃப்ராத் முறையில் ஹஜ்ஜை மட்டும் செய்யக்கூடியவர்களுக்கு அல்ல, அது கிரான் முறையிலும் தமத்துவ முறையிலும் செய்யக்கூடியவர்களுக்கு தான் அந்த முறை இருக்கிறது. எனவே அதை செய்துவிட்டால் அவர் ஒரு பகுதி அதிலிருந்து விடுபட்டு வந்து விடுவார். அதோடு சேர்த்து தவாஃபுல் இஃபாதா, அதாவது இந்த 3 காரியங்களை மினாவில் செய்ததற்கு பின்னால், அதாவது மினாவிலே அதாவது ஜம்ரத்துல் அகபா அதுக்கு கல்லை அடிப்பது, மினாவுக்கு போய் அங்கே இருந்து விட்டு அந்த கல்லை எறிந்து விட்டு மீண்டும் ஹதியை நிறைவேற்றிவிட்டு முடியை வலிப்பது அல்லது வெட்டுவது, ஆண்கள் பெண்களாக இருந்தால் குறைத்துக் கொள்வது, அதே இஸ்லாம் சொல்லக்கூடிய முறைகள். அதற்கு பின்னால் தவாஃபுல் இஃபாதா செய்வது. தவாஃபுல் இஃபாதா கபத்துல்லாவிலே தவாஃபுல் இஃபாதா 7 அந்த சுற்றுகளை சுற்றுவது. ஏற்கனவே சயி செய்யாதவர்களாக இருந்தால் இப்பொழுது சயி செய்து கொள்வது. எனவே இதற்கு பின்னால் தவாஃபுல் இஃபாதாவுக்கு பின்னால் சயி செய்து கொள்வது, இதுவும் சுன்னத்தான காரியம். அதற்கு பின்னால் அதற்கு பின்னால் அதோடு அந்த காரியங்கள் முடிவடைகிறது. மினாவிலே தரிப்பது அந்த நாள் வாஜிபாத்துல் ஹஜ், ஹஜ்ஜுடைய வாஜிப்களில் ஒன்று. எனவே அதையும் ஒருவர் நிறைவேற்ற வேண்டும். ஏற்கனவே சொன்னது போல சக்தி இல்லாதவர்கள், ஹாஜிகளுக்கு நீர் புகட்டக்கூடியவர்கள், ஹாஜிகளுக்காக ஹிதுமத் செய்யக்கூடியவர்களுக்காக மட்டும் விதிவிலக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தங்குவதுதான் மிக வரவேற்கத்தக்கது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் துல் ஹஜ் மாதத்தின் 11, 12, 13வது நாட்கள், இது ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் கல்லெறிவதுதான் சொல்லப்பட்டிருக்கின்ற செய்தி. அதாவது முதலில் சிறிய ஜம்ராவுக்கு, இரண்டாவது நடு ஜம்ராவுக்கு, மூன்றாவது பெரிய ஜம்ரா, இந்த 3 ஜம்ராக்களுக்கும் 7 7 கற்களை எறிவதும் ஹஜ்ஜுடைய காரியங்களில் ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை முடித்ததற்கு பின்னால் ஹஜ்ஜிலிருந்து பூரணமாக விடுபடுகிறார். காபத்துல்லாவுக்கு வந்து தவாஃபுல் வித்தா, பிரியாவிடை தவாஃபை அவர் செய்து விட்டால் அவருடைய ஹஜ்ஜி உடைய அத்தனை காரியங்களும் முடிந்து விடுகிறது. தவாஃபுல் விதாவை பொறுத்தவரை அல்லாஹ்வின் தூதர் ஹைதுடைய பெண்கள், மாதவிடாய் பெண்களுக்கும் நிஃபாசுடைய பெண்களுக்கும் விதிவிலக்கு கொடுத்தார்கள் என்பதை நமக்கு பார்க்க முடியும். எனவே இது தமத்துவ முறையில் கிரான் முறையில் செய்யக்கூடியவர்களுடைய அந்த ஹஜ்ஜை சுருக்கமாக சிறிய நேரத்தில் சொல்லியிருக்கிறேன். தமத்துவ முறையில் செய்யக்கூடியவர்களை பொறுத்தவரையில் தமத்து, அதாவது ஏற்கனவே இஃப்ராத் என்றால் ஹஜ்ஜை மட்டும் செய்வது, கிரான் என்றால் ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்வது, தமத்து என்றால் முதலில் உம்ராவை செய்துவிட்டு பின்னர் ஹஜ்ஜை செய்வது. அதாவது தமத்து முறையில் ஒருவர் வந்தால் அவர் முதலிலே ஹஜ்ஜி செய்வதாக நியத்து வைப்பார். ஹஜ்ஜி செய்வதாக நியத்து வைத்து முதலிலே காபத்துல்லாவுக்கு வருவார். வந்து உம்ராவுக்குரிய தவாஃபை செய்வார். அதற்கு பின்னால் மக்காம் இப்ராஹிமுக்கு பின்னால் தொழுது கொள்வார். பின்னர் சை செய்வார். அதற்கு பின்னால் முடியை வலிப்பார் அல்லது குறைத்துக் கொள்வார். பெண்களாக இருந்தால் குறைத்துக் கொள்வார்கள். இதை செய்துவிட்டு உம்ராவில் இருந்து விடுபடுவார். இதை எப்பொழுது செய்வார்? ஹஜ்ஜுடைய மாதங்களில் ஒரு நாளில் அவர் அதை இதையெல்லாம் முடித்து விட்டு இதிலிருந்து தூரமாகி இஹ்ராமுடைய ஆடையை களைந்து விடுவார். இஹ்ராமுடைய ஆடையை களைந்து விட்டு ஹஜ்ஜுடைய அந்த 8வது நாள் வந்தால், யோமு தர்வியா ஹஜ்ஜி ஸ்டார்ட் ஆகிற அந்த நாள் 8வது நாள் வந்து விட்டால் மீண்டும் அவர் இஹ்ராமை அணிந்து கொள்வார். எங்கிருந்து அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதே இடத்திலிருந்து இஹ்ராமை அணிந்து கொள்வார். அவர் ஹோட்டலில் இருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் சரி, இருக்கின்ற இடத்திலிருந்து இஹ்ராமை அணிந்து கொண்டு மினாவுக்கு வருவார். மினாவுக்கு வந்தால் மினாவிலே நின்று ஏற்கனவே சொன்னது போல லுஹர், அசர், மகரிப், இஷா தொழுகையை தொழுது அந்த நாள் தரிப்பது சுன்னத் தரித்து விட்டு சுபஹையை தொழுது விட்டு அரஃபாவுக்கு வெளிக்கிளம்புவார். அரஃபாவிலே மகரிப், அதாவது சூரியன் மறையும் வரைக்கும் அங்கே இருப்பார். சூரியன் மறைந்ததற்கு பின்னால் முஸ்தலிஃபாவுக்கு போய் அங்கே மகரிபையும் இஷாவையும் தொழுது விட்டு அங்கே தரிப்பது வாஜிப். அங்கே தரித்து விட்டு சுபஹையும் தொழுது விட்டு அங்கிருந்து மினாவுக்கு வருவார். மினாவுக்கு வந்து அங்கே முடியை வெட்டுவது, ஜம்ராவுக்கு கல்லடிப்பது, அதே போல ஹதி கொடுப்பது போன்ற காரியங்களை அவர் செய்து விடுவார். செய்துவிட்டு தவாஃபுல் இஃபாதாவுக்கு, அதாவது மீண்டும் அவர் அதற்கு பின்னால் சை செய்வதற்காக வேண்டி, அதாவது ஏற்கனவே அவர் சை செய்திருக்க மாட்டார், அவர் ஏற்கனவே சை செய்திருப்பார். சிலருக்கு ஏற்கனவே சை செய்வதற்குரிய சந்தர்ப்பம் கிடைத்தது. இஃப்ராதில் செய்யக்கூடியவர்களுக்கும் கிரானில் செய்யக்கூடியவர்களுக்கும் இவருக்கு சை செய்த இருக்க சான்ஸ் இல்லை, கொடுக்கப்படவில்லை. எனவே இவர் தவாஃபுக்கு பின்னால் தவாஃபுல் இஃபாதாவை நிறைவேற்றியதற்கு பின்னால் சை செய்வது, சை செய்ததற்கு பின்னால் ஐயாமு தஷ்ரீக் கூடிய அந்த 3 நாட்கள் அதிலே கல்லறிவது, பின்னர் கடைசியாக தவாஃபை தவாஃபுல் விதா என்று சொல்லக்கூடிய தவாஃபுல் வதா அப்படி சொல்லக்கூடிய அந்த தவாஃபை நிறைவேற்றுவது. எனவே இதுதான் சுருக்கமான அம்சங்கள். எனவே குறுகிய ஒரு நேரத்துக்குள் முக்கியமான சில பகுதிகளை மட்டும் சொல்லியிருக்கிறேன். எனவே இதுதான் முக்கியமான அம்சங்கள். எனவே இதிலே ஏற்கனவே போன வகுப்புகளில் சொல்லியிருக்கிறேன். இதிலே வாஜிபுகள் எது, எதை கட்டாயம் நாம் செய்ய வேண்டும், அது ஏதாவது வாஜிபுகளை விட்டால் ஒரு தம்மு கொடுத்தால் அந்த ஹஜ்ஜி செல்லுபடி, அந்த ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படும், இருக்கின்ற குற்றத்துக்கு ஒரு தம்மு கொடுத்தால் போதும் என்ற அந்த தகவலை தந்திருக்கிறேன். ருக்குன்களில் ஏதாவது விட்டால் ஹஜ்ஜே பாத்திலாகும் என்ற அந்த செய்தியும் சொல்லியிருக்கிறேன். எனவே இந்த முறைகளை நாம் கையாண்டு இந்த முறையை ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே, குது அன்னி மனாசிக்கக்கும், என்னிலிருந்த ஹஜ்ஜுடைய கிரிகைகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் செய்ததை போல ஹஜ்ஜி செய்தால்தான் அந்த ஹஜ் பூர்ணமான கூலியை பெற்றுத் தரும். எனவே அல்லாஹு தாலா நாம் செய்யக்கூடிய காரியங்களை பூர்ணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் என்னுடைய குடும்பத்தார் உங்களுடைய குடும்பத்தார்கள் அனைவருக்கும் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடும் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.